பிரதமர் modi gujarat சிஎம்மா இருக்கும்போது அவருடைய மனசாட்சியா இருந்தவர், நம்ம தமிழ்நாட்டில் படித்தவர், பாண்டிச்சேரியில் இப்போ கவர்னராக வந்திருக்கார். யார் இந்த kailashnathan IAS? gujarat மாநிலத்தில் பிரதமர் நரேந்திர modi சிஎம்மா இருந்த காலகட்டத்தில் IAS அதிகாரியாக இருந்த kailashnathan அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அதிகாரியாக பார்க்கப்பட்டார். அவரோட பேர் kailashnathan அப்படிங்கிறத பார்த்ததுமே சில பேர் அவரை தமிழர்னு நினச்சிருக்கலாம். அதுவும் அவர் நம்ம தமிழ்நாட்டில் படித்தார், ஊட்டியில் படித்தார் அப்படின்னு சொன்னதும் கண்டிப்பாக தமிழராக தான்ப்பா இருப்பார் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஒருவேளை vk pandiyan மாதிரி குஜராத்லேயும் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நினச்சி நம்ம ஆச்சரியத்தோடு பார்த்தோன்னா, ஆக்சுவலாக அவர் பிறந்த ஊர் வந்து கேரளா, கேரளாவை சேர்ந்தவர் தான். அவர் படிக்கிறதுக்காக தான் ஊட்டிக்கு வந்திருக்கார். என்ன காரணம்னா, அவங்க அப்பா போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஊட்டியில் தான் அவருடைய பள்ளி கல்லூரி நாட்களை க கழித்திருக்கிறார். அதன் பிறகு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் தான் அவருடைய யூஜியை முடிச்சிருக்காரு. gujarat மாநிலத்தினுடைய IAS கேடரா நைன்டீன் செவன்டி நைனில் பணிக்கு சேர்கிறார். அதன் பிறகு தொடர்ந்து குஜராத்தில் ஒரு சப் கலெக்டராக ஆரம்பித்து அரசாங்கத்தினுடைய பல துறைகளில் வேலை செய்கிறாரு. இப்போ இவர் நரேந்திர மோடிக்கு அறிமுகமாகிறாரு. அங்கே எவ்வளோ IAS ஆஃபீஸர் இருப்பாங்க ஒரு ஸ்டேட்டில். அப்படி இருக்கும்போது எப்படி மோடிக்கு தெரிந்த ஒரு முகமாக மாறுகிறார் அப்படின்னா, இவர் ஒவ்வொரு ரோலாக மாறி வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் குஜராத்தில் gujarat மேரிடைம் போர்டு அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு இவரை பொறுப்பாளராக நியமிக்கிறாங்க. gujarat கடல்சார் வாரியம். அந்த வாரியத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க துறைமுகங்கள்லாம் தனியார் மயமாக்கப்பட்ட காலகட்டம் அது. அதில் இவரோட ரோல் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ இவருக்கு கௌதம் அதானியோட ஒரு பழக்கம் ஏற்படுது. அந்த நேரத்தில் தான் அதானி மூலமாக பிரதமர் மோடிக்கு இவருடைய பெயர் பரிச்சயமாகுது. அப்போ தான் மோடியும் பார்க்குறாரு, யார் இவர், இப்படி ஒரு IAS ஆஃபீஸர் இங்கே இருக்காரு அப்படிங்கிற ஒரு அடையாளம் இவருக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு அதிகாரியாக இருந்த காலகட்டத்தில் சௌராஷ்டிரா மற்றும் குட்ச் இந்த பகுதிகளில் தண்ணி பிரச்சனை ரொம்ப அதிகம் குஜராத்தில். அந்த குடிநீர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணுறாங்க. ஆனால் இவர் அதிகாரியாக இருந்த காலகட்டத்தில் அவர்கள் செயல்படுத்திய ஒரு சில திட்டங்கள் அங்கிருந்த ஒரு எழுபது சதவீதம் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எழுபது சதவீத மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்க்குது. அப்போதான் பிரதமர் வந்து இவரை பார்க்குறாரு, இவர் அங்கே இருக்க வேண்டியவர் கிடையாது, நம்மளோட டீம்ல இவர் ஒருத்தராக இருக்கணும்னு சொல்லி இவருக்கான எலிவேஷன் கிடைக்குது. அதன் பிறகு அவர் தலைமைச் செயலகத்துக்கு வரார். அதுக்கு முன்னாடியே வந்து பல நிறைய பொறுப்புகளை அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் தலைமைச் செயலகத்துக்கு வரும்போது மோடியோடு அடிக்கடி உரையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. மோடியோட கோர் டீம்னு பார்த்தீங்கன்னா சில IAS ஆஃபீஸர்ஸ் சொல்லுவாங்க, Vijay Nehra, A K Sharma, G C Murmu. அதில் வந்து கைலாஷ்நாதனும் இணையறாரு. அதுலேருந்து அவருடைய கேரியர் கிராஃப் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக வளருது. இந்த இடத்துல நான் vk pandiyan கூட கம்பேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். vk pandiyan எப்படி ஒரு மாவட்ட ஆட்சியராக சாதாரண IAS அதிகாரியாக இருந்தவர், அவருடைய செயல்பாடுகள் காரணமாக மு முதல்வருடைய கவனத்துக்கு போய் அங்கே நவீன் பட்நாயக்கனுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக மாறி அவருடைய அரசியல் வாரிசுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பாப்புலரான ஒருத்தராக மாறினார் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த vk pandiyan. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு ப்ரொஃபைல் தான் kailashnathan ஐஏஎஸுக்கும். ஆனால் இவர் பிரதமர் மோடிக்கு எந்த மாதிரியான வகையிலெல்லாம் நம்பிக்கைக்குரியவராக இருந்திருக்கிறார் அப்படின்னா, வெறும் பியூரோக்ராசியில் மட்டும் கிடையாது, அரசியலில் மோடியினுடைய வளர்ச்சிக்கும் அவருடைய இமேஜ் பில்டிங்க்கும் இவருடைய உதவிகள், இவருடைய ஸ்ட்ராட்டஜிலாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துருக்குன்னு அவரோட வேலை செஞ்ச பலர் பேட்டி கொடுத்துருக்காங்க.
அதிலும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல சர்வீஸ் முடியுது, அவருக்கு ரிட்டையர் ஆகிறாரு. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்தில் தான் மாநில அரசியலிருந்து தேசிய அரசியலுக்கு நரேந்திர modi வராரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவருடைய சர்வீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இவருக்காகவே ஒரு புது பதவியை உருவாக்குறாங்க. சீஃப் பிரின்சிபல் செக்ரட்டரி அப்படின்னு ஒரு பதவியை உருவாக்கி அந்த பதவியினுடைய காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த டென்யூர் எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிட்டையர் ஆனவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் gujarat அரசாங்கத்தோட நெருக்கமாக இருக்கார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிட்டையர் ஆகிறாரு, ரெண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர modi பிரதமர் ஆகிறாரு. அதன் பிறகு gujarat மூன்று முதலமைச்சர்களை பார்த்திருக்கிறது. ஆனந்திபென் பட்டேல், விஜய் ரூபானி, பூபேந்திர பட்டேல்னு மூன்று முதலமைச்சர்கள் மாறிட்டாங்க. ஆனால் இவருடைய ரோல் மட்டும் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு அப்படின்னா இவர் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நபராக இருந்திருக்காரு அப்படிங்கிறத கவனிக்கணும். மோடியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுவதே gujarat மாடல் அப்படிங்கிறது தான். இந்த gujarat மாடல் அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சு தான் ஒரு மாநிலத்தின் தலைவராக இருந்தவரை இந்தியா முழுமைக்குமான ஒரு தலைவராக bjp ப்ரமோட் பண்ணாங்க. அந்த gujarat மாடலை வடிவமைப்பதற்கு இவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. அகமதாபாத்தில் எம்ஆர்டிஎஸ்னு ஒரு விஷயம் இருந்தது. இவருடைய க பணிக்காலத்தின் போது தான் இவர் அர்பன் டெவலப்மெண்ட்ல முதன்மை செயலாளராக இருந்த நேரத்தில் அகமதாபாத்தில் ரேபிட் பஸ் டிரான்சிட் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. அதாவது பேருந்துகள் மட்டும் போவதற்கான ஒரு வழித்தடம். அதனால போக்குவரத்து நெரிசலெல்லாம் அந்த பஸ் எல்லாம் மாட்டாமல் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்ப குயிக்காக போகும். அதை வந்து அப்போ இந்தியா முழுக்க பல இடங்கள்ல ரொம்ப பரபரப்பாக பேசினாங்க. ஊடகங்கள்லாம் அது கவர் ஸ்டோரியாக வந்துச்சு. அந்த மாதிரியான திட்டமும் இவர் செக்ரட்டரியாக இருந்த காலகட்டத்தில் தான் அறிமுகமாகுது. இந்த மாதிரியான அரசாங்கத்துக்கு நல்ல பேரை வாங்கி தரக்கூடிய நிறைய திட்டங்களை இவர் சஜஸ்ட் பண்ணதுனாலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனாலையும் தான் பிரதமர் மோடிக்கு இவர் நெருக்கமாக இருந்தார்னு சொல்றாங்க. நான் முன்னாடி இந்த வீடியோவில் தொடக்கத்தில் ஒரு சில IAS அதிகாரிகளுடைய பேரை சொல்லியிருந்தேன். அதில் பெரும்பாலானவர்கள் modi பிரதமராகும் போது gujarat இலிருந்து அவருடைய சென்ட்ரல் டெபுடேஷனுக்கு போயிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் gujarat மாநிலத்திலேயே தொடர்ந்து இருந்தார். ஒரு பத்து பதினோரு வருஷம் அந்த கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு பல முக்கியமான திட்டங்களுக்கும் இவர் வந்து மோடியினுடைய டென்யூருக்கு பிறகும் இவருடைய ரோல் வந்து gujarat கவர்மெண்ட்ல ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கிறது. சபர்மதி ஆசிரம் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதை செயல்படுத்துறாங்க gujarat இல். அது பிரதமர் மோடியினுடைய ஒரு கனவு திட்டம். அதில் வந்து இவர் ஒரு முக்கியமான அதிகாரியாக இருக்காரு. அரசியல்னு பார்க்கும்போதும் bjpக்கும் சரி, பிரதமர் modi அங்கே முதலமைச்சராக இருக்கும் போதும் பட்டிதார் மூமெண்ட்னு சொல்லி பட்டிதார் இன மக்கள் ஓபிசி பிரிவுக்கான இடஒதுக்கீடு கேட்டு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துனாங்க. அந்த போராட்டம், பிரதமர் மோடியினுடைய கேம்பெயின் அரேஞ்ச்மெண்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இவருடைய இன்புட்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது அரசியல் ரீதியாக இப்போ ஒரு அங்கே ஒரு கேம்பெயின் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை எப்படி bjpக்கு சாதகமாக மாற்ற முடியும், எப்படி நரேந்திர மோடிக்கு சாதகமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத இவர் பல இடங்களில் ஆலோசனையாக கொடுத்துருக்கிறார். அதனால தான் மோடியினுடைய நம்பிக்கை நாயகன்னு சொல்கிறாங்க. gujarat மாநிலத்தினுடைய வரலாறுல பார்க்கும்போது தலைமைச் செயலகத்தில் ஒரு அரசு அதிகாரியாக ஒரு பதினெட்டு வருஷம் இருந்தவர்னா அது இவர் தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு அங்கே செல்வாக்கு இருந்திருக்கிறது. ஏன் இவரை puducherry மாநிலத்தினுடைய துணைநிலை ஆளுநராக நியமிச்சாங்க அப்படிங்கிற கேள்வி வருது.
கிரண்பேடி அங்கே ஆளுநராக நியமிக்கப்பட்ட பிறகு, பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ரொம்ப பரபரப்பாக மாறிச்சு அரசியல் களம். அப்போ காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. காங்கிரஸ் மாநில முதலமைச்சருக்கும் இவங்களுக்கும் எப்போவுமே வந்து ஒரு பனிப்போர் இருந்துகிட்டே இருக்கும். தினமும் அங்கே ஊடகங்களில் இதுதான் பிரதான செய்தியாக இருக்கும். அதுக்கப்புறமா தமிழிசை சவுந்தரராஜனை நியமிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அப்போது ரங்கசாமி முதலமைச்சர் ஆயிட்டாரு. என்டிஏ கவர்மெண்ட் அங்கே வந்ததுனால அவங்களுக்குள்ள ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் தான் இருந்தது. தமிழிசை ரிசைன் பண்ணிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக இருந்தார். அவருக்கு கூடுதல் பொறுப்பாக பாண்டிச்சேரியும் தெலுங்கானாவும் ஒதுக்கப்பட்டது. இப்போ ஒரு முழு நேர ஆளுநர் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மத்திய அரசு இவரை தேர்வு செய்திருப்பதா சொல்றாங்க. அதுவும் ஜூலை முப்பதாம் தேதி தான் பாண்டிச்சேரியில பட்ஜெட் தாக்கல் செய்யப்படவிருக்கிறது. இந்த சூழல்ல ஒரு துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் என்னவா இருக்கும்னு பேசப்படுதுன்னா, பொதுவாகவே ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர் அதே மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்க முடியாது. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் ஆளுநராக இருக்காரு, அதே போல் இலகணேசன் இருக்கார். இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இவங்க வந்து வேற ஸ்டேட்ல போயிட்டு கவர்னராக இருக்கலாம். ஆனால் இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி அவங்களுடைய சொந்த மாநிலத்திலேயே ஆளுநராக இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இவர் கைலாஷ்நாதனை பொறுத்த வரைக்கும் ஊட்டியில் படித்தவர். அதனால் அவருக்கு வந்து தமிழ் நல்லாவே தெரியும். அதே நேரத்தில் அவருடைய நேட்டிவ் ஸ்டேட் அப்படின்னா கேரளா. எனவே ஆர் என் ரவியினுடைய பதவிக்காலம் முடிய போது, அது முடிந்த பிறகு kailashnathan IAS தமிழ்நாட்டின் ஆளுநராகவும் நியமிக்கப்பட வாய்ப்பு இருப்பதா ஒரு பேச்சு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல், அவருக்கு இந்த லாங்குவேஜ் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதெல்லாம் மையப்படுத்தி பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சு சில கணக்குகளை போடுறதா சொல்றாங்க. அதுவும் அரசியலை நெருங்கி பார்த்தவர், பிரதமரோடு நெருக்கமாக இருந்தவர் என்கிற அடிப்படையில் தமிழ்நாடுங்கிறது bjpக்கு எலெக்ஷன்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்டாக தான் இருக்கும். ஏன்னா லோக்சபா எலெக்ஷன்ல ஒரு இடத்துல கூட அவங்களால ஜெயிக்க முடியல. ஆனால் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல இங்கே ஒரு அவங்களுடைய கணக்குகளை தொடங்கணும். போன தடவை நாலு எம்எல்ஏ ஜெயிச்சிருந்தாங்க, அதை விட இந்த முறை அதிகமாக ஜெயிக்கணும், ஆட்சிக்கு வரணும்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. எனவே ஆளுநர் நியமனம் என்பது அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு பல அட்வான்டேஜ் இருக்கக்கூடிய விஷயங்கிறதுனால தமிழ்நாட்டை மனதில் வைத்துதான் kailashnathan IAS என்கிற பிரதமர் மோடியினுடைய மனசாட்சியாக இருந்தவர் தற்போது பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கிறாரு. அப்படியே அங்கிருந்து பக்கத்தில் இருக்க தமிழ்நாட்டுக்கும் கொஞ்ச நாள்ல வந்துருவார்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.